Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
குடியரசு துணைத் தலைவர் jagdeepthankar பதவியை ராஜினாமா செய்தார். அந்த அறிவிப்பை வெளியிட்டார். அதுக்கப்புறம் jagdeepthankarஐ காணா, அதிருப்தியில் இருக்கிறார், பாஜக மேலே கோபத்தில் இருக்கிறார். உள்துறை அமைச்சர் amitshaவுக்கு எம்பிக்கள்லாம் கடிதம் எழுதுனாங்க, jagdeepthankar எங்கே இருக்கிறார் அப்படின்னு, நலமுடன் இருக்கிறாரா அப்படின்லாம் வேற கேட்டிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசு துணைத் தலைவர் cpradhakrishnan பதவியேற்பு விழாவில் jagdeepthankar கலந்துக்கிட்டு இருக்கார். திடீர்னு தோன்றிருக்கிறாரே, இவ்வளோ நாள் கேள்வி கேட்டிருந்தவங்களுக்கு மத்தியில் தான் விடை அப்படின்னு தன்கர் சொல்லிட்டார். ஆனால் பாஜக மேலே அதிருப்தியில் இருந்தார், அதனால தான் ரிசைன் பண்ணார் அப்படின்னா எப்படி இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருப்பார்?
நீங்கள் கேட்ட கேள்வியில் இருக்கிற எல்லாமே உண்மைதான். அதிருப்தியில் இருந்தது உண்மை, கோவப்பட்டது உண்மை, தலைமறைவாக இருந்தது உண்மை. எம்பிகள்லாம் வந்து amitshaவுக்கு கடிதம் எழுதியதன் பிறகும் அவர் வந்து வெளிச்சத்துக்கு வராதது உண்மை. முதல் முறையாக புதிதாக பதவியேற்றுக்கொண்ட குடியரசு துணைத் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணனுடைய அந்த பதவியேற்பு நிகழ்ச்சியில் வெளிப்பட்டிருக்கிறார். இத்தனை நாள் தலைமறைவாக இருந்த jagdeepthankar முதல் முறையாக தன்னை வெளி உலகத்துக்கு காட்டிக்கொண்டது ஏன்? இந்த கேள்வி வரும். எப்பவுமே உங்களுக்கு எனக்கு சண்டை வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு இருபது நாள் இல்லை நாற்பது நாள் வரைக்கும் சண்டை நடக்கும். அந்த கோபங்கள் வந்து ஆறாமல் இருக்கும். ஒரு ரெண்டு மாதம் கழித்து அந்த கோபம் குறையும்ல.
இல்லை, கோபம் குறையலாம்.
ஆ,
ஆனால் பொதுவெளியில் ஒரு குடியரசு துணைத் தலைவராக இருந்தவர் அவரை காணா, அவர் நலமுடன் இருக்கிறாரா அப்படின்லாம் ஒரு சந்தேக கேள்வியெல்லாம் இருந்தால் அதுக்கு பதில் பாஜக தரப்புலேருந்து வந்திருக்கணும். இல்லை jagdeepthankar குறைஞ்சபட்சம் அவர் பதில் அளித்திருக்கணும், ஒரு அறிக்கையாவது வெளியிட்டிருக்கணும், ஒரு ட்விட்டராவது போட்டிருக்கணும். எதுவுமே இல்லாமல் இவ்வளோ சைலண்ட்டு காத்துட்டு திடீர்னு இப்படி வந்து நிற்கும்போது தான் இந்த கேள்வி கேட்குறாங்க.
அதுதான் அரசியல். இப்போ ஜனாதிபதி முர்மு கிட்ட போய் லெட்டர் கொடுக்குறார், எனக்கு உடல் நலம் சரியில்லைன்னு. சாயங்காலம் நாலரை மணி வரைக்கும் பார்லிமெண்ட்டில் வந்து ஆக்டிவாக நடமாடி கொண்டிருக்கிற jagdeepthankar ஏழு மணிக்கு எனக்கு உடல்நலம் சரியில்லை, நான் பதவியிலிருந்து ராஜினாமான்னு சொன்னால் அது கட்டாயப்படுத்தப்பட்டு வாங்கப்பட்ட ஒரு ராஜினாமா லெட்டர்னு உலகத்துக்கே தெரியும், அவருக்கும் தெரியும். ஏன்னா நாலரை மணி வரைக்கும் நல்லா இருக்கேன், ஒன்றரை மணி மீட்டிங் கூப்பிட்றேன், நட்டா வரல, கிரண் ரிஜிஜு வரல, சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் எல்லாம் பாய்காட் பண்ணுறாங்க, முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண கூப்பிட்றோம் வரமாட்டேங்கிறாங்க. நாலரை மணிக்கு என்னை வேவு பார்க்குறாங்க, திடீர்னு வந்து ஏழரை மணிக்கு ராஜினாமா லெட்டர் கேட்குறாங்க, மிரட்டி வாங்குறாங்க. அந்த கோபம் இருக்கும். ஆனால் உங்கள் பென்ஷன் வேண்டாம், உங்கள் பங்களா வேண்டாம், இப்படிலாம் சொல்லி ஒரு நண்பருடைய ரிசார்ட்டில் ஒளிந்து கொண்டிருந்த அல்லது வீட்டுக்காலில் வைக்கப்பட்டிருந்த jagdeepthankar எங்கே அப்படின்ற குரல் எழுந்தது உண்மை. ஆனால் ரெண்டு மாதம் கழித்து பொண்டாட்டி வருவாங்க, மகள் வருவார், மருமகன் வருவார், பேர குழந்தைகள் வரும். எத்தனை நாளைக்கு தாத்தா இந்த ரெசார்ட்டில் இருக்கிறது? ஏதோ சொல்கிறாங்களே அப்பா, நான் மகள் கேட்பார், மருமகன் கேட்பார், மனைவி கேட்பார், இந்த வசதிகள்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே, வந்து பேசுகிறாங்களே, என்ன சொல்ல போகிறீங்கன்னு அப்படியே மெல்ல மெல்ல கோபம் குறைந்து மனைவி மக்களை பார்த்த பிறகு மனம் மாறும். இப்போ பென்ஷனுக்கு விண்ணப்பித்து விட்டார் இன்று கிடைத்த தகவல்.
jagdeepthankar காணான்ற ஒரு காலகட்டத்தில் ஒரு அண்மையில் ஒரு பாஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு தகவல் வந்து அவர் எம்எல்ஏ பென்ஷனுக்கு மட்டும் அப்ளை பண்ணியிருக்காருன்னு வந்துச்சு.
ராஜஸ்தானில் விண்ணப்பித்தான் வந்தது உண்மை. ஆனால் இப்பொழுது முன்னாள் குடியரசு துணைத் தலைவருக்காக கொடுக்கப்படுகிற பென்ஷனுக்கு விண்ணப்பம் வந்துவிட்டது. அதற்கான பங்களா, எந்த பங்களா சாய்ஸு டிக்கெட் ஸ்டாரு முதல் முறையாக இந்த பதவியேற்பு விழாவுக்கு வந்துட்டார். ஆனால் வந்தாரே தவிர யார்கிட்டையும் பேசலை, மோடி கண்டுக்கல, யாரும் பேசலை. நிகழ்ச்சியோட வீடியோ வரும் பாருங்கள். வந்து எல்லாருக்கும் வணக்கம் வச்சுட்டு நிகழ்ச்சி முடிந்தவுடன் கிளம்பிட்டார். ஆனால் குடும்ப அழுத்தம் ஒன்று இருக்கும்ல, நீங்கள் கட்சி வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துருக்கோம், amitsha அழுத்தம் கொடுத்துருப்பார், எல்லா தரப்புலும் அழுத்தம் வந்திருக்கும். அது ரெண்டு மாத காலம் தாக்கு பிடிச்சது, அதுக்கப்புறம் குறையும்ல. சண்டை போட்டவர்கள் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவது சகஜம்லாம் தமிழ்நாட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னவோ இதை போய் பெருசாக கேட்குறீங்களே.
தன்கர் சமாதானமாகி அவர் பேசினாரா பேசலையோ ஒரு உடன்படிக்கைக்கு வந்துட்டார். இப்போ annamalai திடீர்னு கர்மா பற்றியெல்லாம் கதையை சொல்லியிருக்காரு. விவசாயி தோட்டத்தில் ரெண்டு குதிரை அப்படின்லாம். பாருங்கள், ரொம்ப பக்குவப்பட்டிருக்கிறாரு annamalai. ஆனால் அண்ணாமலையை பற்றி நீங்கள் வேறு என்னமோ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சமூக வலைதளங்களில் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் எழுதுகிறாங்க. இன்னொரு பக்கம் குருமூர்த்தி ஒரு ஆங்கில இணையதளத்திற்கு பேட்டி. அந்த பேட்டியில் அண்ணாமலையின் வேகமான செயல்பாடு தான் அவருக்கு இந்த பதவியை மாற்றத்துக்கு கொண்டு வந்திருக்குது. ஆனால் அவர் அதிருப்தியில் இல்லை, அவரும் இந்த கர்மா கதையை வேறு மாதிரி சொல்கிறாரா?
அதாவது அவருடைய பேட்டியில் இருக்கிறத ஒன்று சொல்லிட்டு என்னென்னு annamalai வசனத்துக்கு வரேன். அண்ணாமலையுடைய மிதமிஞ்சிய வேகமான செயல்பாட்டால் பாஜக உடைய வளர்ச்சி தடைபட்டது. அது ஆங்கிலத்தில் அவர் பேசுகிற மொழிபெயர்ப்பு சொல்கிறேன். மிதமிஞ்சிய வேகத்தால் பாஜகவுடைய வளர்ச்சி தடைப்பட்டது.
இல்லை, வேகமான செயல்பாடு இருந்தால் கட்சியும் வேகமான வளர்ச்சியாக தானே இருக்கும்.
ஆமாம், அப்படின்னு அவரே சொல்கிறார், குருமூர்த்தியே சொல்கிறார்.
இல்லை இல்லை, அப்போ ஏன் வளர்ச்சி அடையாமல் போகுதுன்னு தடைப்பட்டதுன்றதுக்காக கேட்குறேன்.
அதான் அதுக்கு தான் சொல்கிறார். அது பாஜகவுடைய வளர்ச்சிக்காக அவர் மிதமிஞ்சமாக செயல்பட்டாரா அல்லது தன்னுடைய வளர்ச்சிக்காக மிதமிஞ்சமாக செயல்பட்டாரா அது தெரியாது, அதை பற்றி பேச வேண்டாம். பட் தலைவர் பதவியிலிருந்து தூக்கியது விஷயமாக அண்ணாமலைக்கு ஒரு ஏமாற்றம் கிடையாது. அவர் புரிந்து கொண்டார். அதாவது பாஜகவுடைய ஸ்ட்ராட்டஜியை அவர் புரிந்து கொண்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு பாஜகவுக்கு இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுன்னு குருமூர்த்தி அவர்கள் பூசி மெழுகுகிறார். அதாவது annamalai புரிந்து கொண்டதாக சொல்கிறார்ல, அது annamalai புரிந்து கொண்டதாக எடுத்துக்கூடாது, குருமூர்த்தி புரிந்து கொண்டார்னு எடுத்துக்கணும். குருமூர்த்தி எப்போ தான் புரியுது ஏன் annamalai மாற்றினாங்கன்னு. எப்போ பேசுகிறாரு? போன ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்ட தினத்தில் மாற்றப்பட்டார் annamalai.
annamalai ஏன் மாற்றப்பட்டான்னு அண்ணாமலைக்கு வேணால் காலதாமதமாக புரிஞ்சிருக்கலாம். குருமூர்த்திக்கு ஆர்எஸ்எஸோட நல்ல நெருக்கம், பாஜக தலைவர்களோட நல்ல நெருக்கம். சென்னைக்கு வந்தாங்கன்னா குருமூர்த்தியை சந்திக்காமல் யாரும் போகிறதில்ல அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கக்கூடிய கட்டத்தில் எப்படி குருமூர்த்திக்கு annamalai மாற்றம் வந்து புரியாமல் இருந்திருக்கும் அப்படின்றீங்க?
கரெக்டாக கேட்டீங்க. கோயம்புத்தூரில் நடந்த இந்தியா டுடே கான்க்ளேவ், அதில் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? திமுகவுக்கு எதிரான மனநிலை தமிழ்நாட்டில் இல்லை, நாற்பது சதவீதத்திற்கு மேலாக கூட்டணி பலத்தோடு திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த நாலரை வருஷமாக எதிரான மனநிலை இல்லை, ஆனால் இதற்கப்புறம் கிளம்புன்னு மறுநாள் ஏதோ பூசி மெழுகிறார். அதாவது அண்ணாமலையை தூக்கி கொண்டாடியவர்கள் ஆர்எஸ்எஸ்.
அந் அந்த கருத்துக்கு அப்புறம் தான் குருமூர்த்திக்கு புரிதல் வருதா?
குறிப்பாக ஆ அதான் சொன்னேன், எப்போ புரிந்து கொண்டார்னு சொல்லணும்ல. திமுகவை கடுமையாக எதிர்க்கக்கூடியவர் குருமூர்த்தி, அதை அப்படியே பிரதிபலித்தவர் annamalai. அப்போது அதாவது ஆன்டி பிராமினிஸ்டுக்கு திமுகவுக்கும் உங்களுக்கு தெரியும் அந்த சண்டை எப்படின்னு தெரியும். இந்த ஆன்டி பிராமின் லைன் எடுக்கிறதால வந்த விளைவு தான் திமுகவை கடுமையாக பிராமணர்கள் எதிர்க்கிறார்கள். ஸோ தன்னுடைய மனக்குமரல்களெல்லாம் வந்து அழகாக பிரதிபலிக்கிறார் அண்ணாமலைன்னு குருமூர்த்தி கொண்டாடினார். அதாவது ஒரு துக்ளக் விழாவில் குருமூர்த்தி சொல்கிறார், ரஜினியுடைய தேர்வு annamalai தான். ரஜினி கட்சி ஆரம்பித்திருந்தாலும் ரஜினி முதலமைச்சராக உட்கார்ந்திருக்க மாட்டார். முதலமைச்சராக இருக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர் annamalai. ஆனால் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்களே, ரஜினி தேர்வே annamalai. அப்படி இருக்கும்போது குருமூர்த்தியெல்லாம் எப்படி அப்படியே புலங்காய் அடைந்திருப்பார். ஆனால் திமுகவுக்கு எதிராக நாலரை வருஷமாக ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, மக்கள் எதிராக இல்லைன்னு என்னைக்கு சொன்னாரோ அன்னைக்கே பெரிய சரிவு அண்ணாமலைக்கு. எங்கே ஏற்கனவே தமிழ்நாடு பாஜக சரிவு, அகில இந்திய பாஜக சரிவு, தமிழ்நாட்டில் அவரை தூக்கி கொண்டாடிய அந்த பிராமண சமுதாய மக்கள் மத்தியில் பெரும் சரிவு. அதைத்தான் அந்த ஆங்கில இணையதள பேட்டியில் குருமூர்த்தி பூசி மெழுகியிருக்கிறார். சரிங்களா? இப்போ இந்த annamalai சென்னையில் நடந்த விழாவில் ஒரு கதை சொல்லியிருக்கார், இதுவும் கடந்து போகும். இது ஒரு ஃபேமஸ் சே ஃபேமஸ் கோட் இது. அதாவது வெளிநாட்டு வாசகமாகவும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, தமிழ்நாட்டு வாசகமாகவும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆபிரகாம் லிங்கன் பல இடத்துல இது கோட் பண்ணியிருக்கார், இதுவும் கடந்து போகும். அதாவது அந்த மாதிரி இதுவும் கடந்து போகும், எது நடந்தாலும் புன்னகையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் annamalai பேசியிருக்கிறார்.
இப்போ annamalai எதுவும் கடந்து போகும்னு சொல்கிறது வந்து மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கியது அதற்காக சொல்கிறாரா, அல்லது தனக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருந்தாங்க இப்படிலாம் பேசுனால அந்த ஃபாலோவர்ஸே விலகி போயிட்டுருக்கிறாங்க அப்படின்றனால அதுக்காக சொல்கிறாரா?
ஆமாங்க, நீங்கள் இத்தனை நாள் உங்களை தாங்கி பிடித்த ஒரு ஆதரவு கூட்டம் இருக்குல்ல, ஒரு இளைஞர் கூட்டம், அதாவது நியூட்ரல் அண்ட் ஆன்டி டிஎம்கே, இந்த கூட்டம் வந்து அண்ணாமலையோட ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. குறிப்பாக பாஜக இருந்தாங்க. பாஜக அல்லாதவர்களும் annamalai ஆதரித்தார்கள். காரணம் திமுக எதிர்ப்பு. நீங்கள் கடுமையாக திமுக எதிர்க்க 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 உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஃபாலோயர்ஸ், ஃபேன் ஃபாலோயர்ஸ் இருந்தாங்க. அது வந்து அதில் வந்து திளைத்தார் annamalai. வார் ரூம் மட்டும் இல்லை, இந்த மாதிரியான ஒரு சோஷியல் மீடியாவில் அவரை பாராட்டப்படும் போது அவருக்கு வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்பட்டது. தொடர்ந்து திமுக கடுமையாக விமர்சித்தார். அப்படிப்பட்ட
அவருடைய வார் ரூமுக்கு ஓரளவுக்கு இணையாக இல்லை ஈடு கொடுக்குற அளவுக்கு அவருடைய ஃபாலோவர்ஸும் சோசியல் மீடியாவில் அதிகமாக இருக்கும்.
ஆமாம் சேர்ந்து அடிப்பாங்க. annamalai பற்றி தப்பாக பேசினா இப்போ நம்மளே பேசுகிறோம்ல, பின்னூட்டம் யார் எழுதுறாங்க? annamalai வார் ரூம், அண்ணாமலைக்காக பேசுகிற நபர்கள். annamalai மாதிரி நபர்கள் எப்படி இருந்த பாஜகங்க? தமிழ்நாட்டில் பாஜகன்ற கட்சியே கிடையாது. குப்பையில் இருந்த பாஜகவை கோபுரத்தில் வைத்தவர் annamalai எழுதுறானே, நம்மளே பார்க்குறோம். எப்படி இருந்த பாஜகவை தூக்கி நிறுத்தினார். இதெல்லாம் யார்? அண்ணாமலையோட ரசிகர்கள், அண்ணாமலையோட வார் ரூம். சரி, annamalai தப்பா திட்டினா கெட்ட கெட்ட வார்த்தையில் எழுதுறான் பின்னாடி வந்து. நம்ம அதை இக்னோர் பண்ணுறோம். ஆனால் எல்லாருக்கும், நமக்கு மட்டும் இல்லை, எல்லா நீங்கள் பேட்டிலையும் பார்த்தீங்கன்னா பின்னூட்டம் எழுதுகிறவர்கள் கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுவது அண்ணாமலையுடைய ரசிகர்கள். அவர்களே ஆடி போய்விட்டார்கள். ஏன்னா திமுக வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, தமிழ்நாட்டில் வந்து தோக்கடிக்க முடியாத கட்சி, அது கூட்டணி பலமாக இருக்குன்னு என்னைக்கு நீங்கள் சொன்னீங்களோ அன்றைக்கே ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தில் உங்களை எங்கேயோ வச்சுட்டு இருந்த இடத்துல இருந்து கீழே சரிஞ்சிட்டீங்க.
இந்த கருத்தை எதற்காக பேசினார் annamalai? அதாவது நம்மளை வந்து பாஜக மாநில தலைவர் பதவியிலிருந்து மேலிடம் தூக்கியது, அதற்காக அந்த கோபத்தை வெளிப்படுத்துவதற்காக பேசினாரா அப்படி?
இல்லைங்க, அதாவது இப்போ திமுக வந்து கொண்டாடுறாங்க, இப்படி பேசுறதுக்காக திமுக கொண்டாடுறாங்க. பாத்தியா, ஒரு ஒரு கல்லாக உருவ அறிவாலயத்தில் ஒவ்வொரு செங்கல்லாக உருவி நான் காட்டுகிறேன் அப்படின்னு பந்தயம் கட்டின அண்ணாமலையே எங்கள் கட்சியுடைய பலத்தை உணர்ந்து விட்டார் அப்படின்னு அவங்க கொண்டாடுறாங்க.
இப்போ அண்ணாமலையே அதுக்கு பக்கபலமாக செங்கலை அடுக்கி காம்பவுண்ட் சுவர் எழுப்புகிறார் அப்படின்ற மாதிரியா?
வேற வழி இல்லையே. திமுக கொண்டாடுற தப்பு கிடையாது. அதாவது நீங்கள் அவருடைய சுய ரூபத்தை, அவருடைய சுயநலத்தை, அவருடைய கட்சியில் இணைந்து கொண்டு அவர் தனிப்பட்ட வளர்ச்சியை அகில இந்திய பாஜக உணர்ந்து கொண்டது ஒன்று. இரண்டாவது, அதனுடைய உணர்ந்து கொண்ட விளைவாகத்தான் தலைவர் பதவி தூக்கப்பட்டார் ஒன்று. அடுத்து எடப்பாடி முதலமைச்சர் ஆக்குவோம் என்று பேச வைத்தது அகில இந்திய பாஜக. ஸோ எடப்பாடி காலில் விழுந்தாதா? கிட்டத்தட்ட எடப்பாடி காலில் விழுந்ததாகத்தான் அர்த்தம். ஏனென்றால் லண்டன் படிக்கிறதுக்கு போகிறதுக்கு என்ன சபதம் போட்டீங்க, அவரை பற்றி என்ன பேசுனீங்க, அந்த கட்சி அவர்கிட்ட இருக்காது, கெட்ட கெட்ட வார்த்தை பேசிட்டு போயிட்டீங்க. ஆனால் நீங்கள் தலைவர் பதவி தூக்குன பிறகு ஒரு நாலஞ்சு மாதம் கிரிப்பாக இருந்தீங்க. கடைசியில் இப்போ அவர் முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டீங்க. ரெண்டாவது, இது டெல்லி பாஜக சொன்ன பிறகுதான் சென்னையில் ஐடிசி கிராண்ட் சோலாவில் மத்திய நிதியமைச்சர் nirmalasitaraman கடுமையாக விமர்சித்தார். ரெண்டாச்சா? மூன்றாவது, இப்போ அவருக்கு எதிராகவே அவரை ஆதரித்து கொண்டிருக்கிற கூட்டத்திலேயே அவருடைய விவகாரம் வந்து வெடிக்குது. சொத்து பத்திரம், வீடு, நிலம் வாங்குது. நான் அதுக்குள்ளே போக விரும்பலை, ஏன்னா அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பத்து வருஷம் சம்பாரிச்சிருக்காரு, சொத்து வாங்குறார். ஆனால் பாஜகலே போட்டு கிழி கிழி கிழிக்கிறாங்க, அளவே இல்லை அவர் எப்படி சொத்து வாங்கினார்னு. அது அவர் தனிப்பட்ட விவகாரம். அப்போது பாஜகவில் அவர் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறார். இந்த விரக்தியின் உச்சத்தில் தான் ஏற்கனவே என்ன சொல்கிறாங்க, ttvdhinakaran அவர் தான் தூண்டி விட்டார், ஓபிஎஸ் அவர் தான் தூண்டி விட்டார், எடப்பாடி முதலமைச்சராக்கணும்னு ஒரு பக்கம் குரல் கொடுத்து கொண்டே அந்த கூட்டணியில் இருக்கிற டிடிவி காலை பிடிச்சி இருக்கிறது, ஓபிஎஸ் காலை பிடிச்சி இருக்கிறதுல இவர் தாங்கிறாங்க. ஆனால் நான் சொன்னல திமுக ஏன் கொண்டாடுகிறான்னு. இப்போ பாஜக வந்து திரும்ப திரும்ப என்ன பேசுகிறாங்கன்னா, தமிழ்நாடு பாஜகவுக்கு கிடைக்க வேண்டிய எம்பியை annamalai கெடுத்து விட்டார், இந்திய அளவில் பாஜகவுக்கு எம்பி இருப்பதையும் கெடுத்து விட்டார். அதிமுக ஒரு ஏழு எட்டு எம்பி இருக்கும், பாஜக ஒரு நாலஞ்சு எம்பி கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறாங்கல்ல, ஒரு பன்னெண்டு பதினஞ்சு எம்பி கிடைத்திருக்கும்னு சொல்லுவோம். ஆனால் திமுக வந்து இப்போ வந்து ஒரு பெரிய கொண்டாட்டத்தில் இருக்காங்க. திமுகவுக்கு ஒரு எப்படி ஒரு annamalaiக்கு ஒரு பாராட்டு விழா எடுக்கலாம்னு நான் சொல்கிறேன். திமுக வந்து annamalai தலைவரானது தப்புன்னு சொல்லி பொ புலம்பிட்டு இருந்தாங்க. பாஜகவில் annamalai தலைவரானது பெரிய ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு கடுமை விமர்சனங்க. ஆனால் annamalai தலைவரானதால் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் திமுக அணி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சது. அந்த நாற்பது நாற்பது வெற்றி அண்ணாமலையால் கிடைத்தது. நீங்கள் திமுக கூட்டணி பலம், நல்லாட்சி என்ன வேணா நீங்கள் சொல்லிங்க, ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு பத்து இடத்துலையோ அஞ்சு இடத்துலையோ தோற்றுருப்பாங்களா இல்லையா? ஏன்னா எல்லாம் உணர்ந்துட்டாங்க. அப்போது நாற்பது நாற்பது ஜெயிக்குதுன்னா அது அண்ணாமலையுடைய தனிப்பட்ட ஒரு செயலால், ஈகோ, nirmalasitaraman சொன்னது போல.
இல்லை, இப்போ இந்த பாராட்டு விழா திமுக எடுக்கணும்னு சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்காகவா, அல்லது டிடிவிஏ ஓபிஎஸ் அந்த கூட்டணியிலேருந்து பிரித்ததுனாலயா? ஏன்னா சட்டமன்ற தேர்தலுக்கும் ஒரு வழிவகுத்து கொடுக்குறாரு அப்படின்னா அதுக்காக பாராட்டு விழா நடத்தணுன்றீங்களா?
இல்லை, அதுதான் குருமூர்த்தி சொல்கிறார்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜகவோட ஸ்ட்ராட்டஜி தெரிஞ்சுதான் annamalai மாற்றப்பட்டிருக்கிறார். ஏன் புதிய தலைவர் கொண்டு வந்தார் என்றால் புதிய ஸ்ட்ராட்டஜி, அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்கணும், அதுக்காக புதிய ஸ்ட்ராட்டஜி. ஸோ புது ஸ்ட்ராட்டஜியில் annamalaiக்கு ரோல் இல்லை, திமுக இப்போ ஹாப்பியாக இருக்க முடியாது. அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிடைத்த மகிழ்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கிடைக்காதுன்னு சொல்கிறேன். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காக நீங்கள் annamalaiக்கு பாராட்டு விழா நடத்தணும். ஏன்னா ஒவ்வொரு செங்கல்லாக உருவுகிறேன்னு சொன்ன annamalai நாற்பது நாற்பது வாங்கி கொடுத்தது நீங்கள் மனசார பாராட்டணும். ஏன்னா அவங்க கட்சியை சொல்லுது ஒரு பத்து எம்பி பன்னெண்டு எம்பி கிடச்சிருக்கணும். அப்போது விஜய் சொன்னார்ல, நான் இந்த தேர்தலுக்கு எப்படி வரேன்னு சொன்னார்னா, கேரியரின் உச்சத்தை தூக்கி போட்டுவிட்டு வருகிறேன். அப்போது ஐபிஎஸ் என்ற ஒரு கேரியரின் உச்சத்திலிருந்து அந்த பதவியை தூக்கி போட்டு விட்டு இன்னைக்கு ஒரு ஆர்கானிக் விவசாயியாக annamalai மாற்றியது பாஜக. ஆனால் திமுக அப்படி இல்லை. அந்த ஐபிஎஸ் அதிகாரி வந்ததால தான் நாற்பதுக்கு நாற்பது அந்த ஆன்டி bjp ஓட்டை நீங்கள் annamalai வந்து எப்படி இருந்தாலும் annamalai ஜெயித்திருவார் அப்படிலாம் பந்தயம் கட்டினாங்க. நாற்பது தமிழ்நாடு பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளில் ஒரு தொகுதி ஜெயிக்கும், அது அண்ணாமலைன்னு பந்தயம் கட்டாத ஆளே கிடையாது. நான் உங்களுக்கு தெரியும், நம்ம எவ்வளோ பேசியிருப்போன்னு இந்த தேர்தல் நேரத்தில் அளவே இல்லை. நான் ஓப்பனாக சொன்னேன், நாற்பது நாற்பது திமுக அணி ஜெயிக்குன்னு பேசியிருக்கேன். இன்னும் ஆதார வீடியோ இருக்குது, நம்ம சேனலை எடுத்து பார்த்துக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு அசுர வெற்றியை திமுக பெற்று தந்த பிறகு annamalai இன்னைக்கு எடப்பாடி முதலமைச்சர் ஆகணும்னு வந்திருக்கிறது. நான் வந்து ஒரு தோட்டந்தொரை வாங்கி ஆர்கானிக் விவசாயம் மாறிட்டேன், உக்காந்துக்கிட்டு பைபிள் வசனம் இல்லை திருக்குறள் வசனம் அல்லது ஃபேமஸ் வசனத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கார். இதுவும் கடந்து போகும், பொண்ணை கூட நம்ம ஏற்றுக்கணும்னா எதுவும் கவலைப்படாது, கால் போனாலும் கவலைப்படக்கூடாது, இடுப்பு உடைஞ்சாலும் கவலைப்படாதுன்னு கதை சொல்லிகிட்டு இருக்கார். இதற்கெல்லாம் என்ன பிரச்சனை? ஏன்னா இப்போ அவர் என்ன சொல்லிட்டு இருக்கார் தன்னோட ஆதரவாளர்கிட்ட, இன்னும் ஒரு ரெண்டு வாரத்தில் கேபினெட் எக்ஸ்பேன்ஷன் நடக்க போகுது. அந்த கேபினெட் எக்ஸ்பேன்ஷனில் தமிழ்நாடுக்கு இரண்டு மூன்று பேருக்கு மத்திய இணையமைச்சர் கிடைக்கப் போகிறது. அதில் நான் ஒருவன். எனக்கு மட்டும் கிடைக்கிறதுனால தானே உங்களுக்கு கஷ்டம், மற்றவங்க கஷ்டப்படுவாங்க. இந்த முறை கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜி மாற்றிருக்காங்க. கேபினெட் எக்ஸ்பேன்ஷனில்
இல்லை, அந்த மாதிரி திட்டம் வச்சுருக்காங்களா பாஜகவில்?
கேபினெட் எக்ஸ்பேன்ஷன் நடக்க போகிறது தெரியுது. ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ஃபிஃப்டீன் டேஸ் நடக்குங்கிறாங்க டெல்லியில். அந்த எக்ஸ்பேன்ஷன் தமிழ்நாட்டில் யாருக்கு கிடைக்கும் தெரியல. தமிழிசை ஆசைப்படுகிறார். இதை தவிர ஏற்கனவே எல் முருகன் இருந்ததால் வந்து அவருக்கு கொடுத்து கௌரவித்தது போல் வேறு யாராவது ஒருத்தருக்கு எம்பி கொடுத்து கௌரவிக்கணும்னா யாராவது ஒருத்தர் தான் கொடுக்க முடியும். ரெண்டு எம்பியை வந்து வெளி மாநிலத்தில் வாங்கி மத்திய இணையமைச்சராக்க முடியாது. எல் முருகனுக்கே வெளியிலேருந்து கடன் வாங்கியிருக்காங்க. அப்போ இன்னொரு முறை கடன் வாங்க வேண்டும் என்றால் யாராவது ஒருத்தர் தான் கிடைக்கும். இவர் சொல்கிறார் ரெண்டு பேருக்கு கிடைக்குங்கிறார். ரெண்டு எம்பியை வந்து எந்த ஸ்டேட்டு தானம் பண்ண போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் எக்ஸ்பேன்ஷன் இருப்பது உண்மை. இவருக்கு கிடைக்குமா? இவ்வளோ பிரச்சனைக்கு பிறகு ஒரு மத்திய நிதியமைச்சராக nirmalasitaraman சொன்ன வார்த்தை கடுமையான வார்த்தை. ஏன்னா இவர் டெல்லியில் இது வரைக்கும் மோடி கிட்டேயோ amitsha கிட்டேயோ அப்பாயின்மெண்ட் வாங்க முடியல. இன்னொரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு ஒரு தமிழர் துணை ஜனாதிபதி ஆகிறார். அந்த பதவியேற்புக்கு annamalai போலங்க.
அது கோயம்புத்தூர் சேர்ந்தவர்.
கோயம்புத்தூர் தான், அதெல்லாம் விட்டுருங்க. நான் அதை தாண்டி தமிழர் என்ற நீங்கள் கோயம்புத்தூர் சுருக்குறீங்க.
அது இன்னும் பாச நெருக்கம் இருக்கும்ல அப்படின்றதுக்காக சொல்கிறேன்.
சரியா, கோயம்புத்தூர் வேட்பாளராக, எம்பி வேட்பாளராக annamalai இருந்தார்ன்ற அடிப்படையில் கண்டிப்பாக சிபிஆர் வந்து அவருடைய பழைய நண்பர்கள் மூலியமாக பிரச்சாரம் பண்ணியிருக்கலாம், ஆதரவு தேடி கொடுத்துருக்கலாம். அந்த ஆதரவுக்காவது போனோம்ல இல்லையா? சிபிஆர் வந்து கோயம்புத்தூரில் எம்பியாக இருந்தவர், ரெண்டு முறை எம்பியாக இருந்தவர். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு நட்பின் அடிப்படையில் அவர் பத்து பேர்கிட்ட எலெக்ஷன் ஃபண்டு வாங்கி கொடுத்துருப்பார், தேர்தலுக்கு சிபாரிசு செய்திருப்பார் யார்கிட்டயாவது. இதையெல்லாம் மீறி தமிழர் என்ற அடிப்படையில் நீங்கள் போயிருக்கணுமா இல்லையா? ஆர் வெங்கட்ராமனுக்கு அடுத்து ஒரு தமிழர் துணை ஜனாதிபதியாக பதவியேற்கிற நிகழ்ச்சிக்கு போனோமா இல்லையா? நான் கேட்குற கேள்வி சரியா இல்லையா?
போகணும். ஆனால் அதை விட அவர் ஏதாவது வாக்குறுதி அளிச்சிருக்கலாம், இங்கே ஏதாவது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கு, திருமண நிகழ்ச்சி ஏதாவது. ஏன்னா amitsha கூட்டம் நடத்துறதுக்கே போகாதவர் ஒரு தமிழர் துணை ஜனாதிபதியாக பதவி ஏற்கிறான்றதுக்காக போக முடியுமா?
அதான் நான் சொல்கிறேனே, இப்போ நீங்கள் amitsha சொன்னதில் ஞாபகம் வருது. ஏற்கனவே amitsha வந்து அதிமுக பாஜக கூட்டணி, அந்த கூட்டணியின் போது முப்பத்தொம்போதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் என்று amitsha சொன்னார். பயங்கர சர்ச்சையாச்சு. அதன் பிறகு நெல்லை பூத் கமிட்டி மாநாட்டிலையும் திமுக ஊழல் கட்சின்னு சொன்னார். அப்போ amitsha அவர்கள் இப்படி திமுக ஊழல் செய்திருக்குன்னு பிரச்சாரம் செய்த போது, பேசிய போது, பேட்டி கொடுத்த போது தமிழ்நாட்டில் ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுக்குறார். இந்தியா டுடே ஆல் இந்தியா ஃபுல்லாக போவோம். அப்போ amitshaவை இந்த annamalai எப்படி மதிக்கிறார்?
மதிக்கவே இல்லைன்றதானே.
அதான் சொல்கிறேன். நீங்கள் அவர் தமிழ்நாட்டில் திமுக ஊழல் பண்ணுது, ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, ஆட்சியை பிடிக்க போகிறேன்னு amitsha சொல்கிறார். இவர் ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்றார். amitshaவை டெல்லியில் கூட்டம் நடத்துகிறார், பாஜக தலைவர்களை கூப்பிட்டு ஆலோசனை கூட்டம் நடத்துகிறார். அந்த கூட்டத்துக்கு ஏன் போகலன்னு கேட்டால் கல்யாணம் காட்சி இருக்குன்னு amitsha அவமானப்படுத்தினார். அப்புறம் ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, மத்திய உள்துறை அமைச்சர் சொல்கிறாரு பயங்கரமாக இருக்குது, நாங்கள் ஆட்சி பிடிக்க போகிறோம்னு சொல்கிறார். அதுக்கும் amitsha அவமானப்படுத்துகிறார். amitshaவையே அவமானப்படுத்திய annamalai சிபிஆர் பதவியேற்பு விழாவுக்கு போனது என்ன அர்த்தம் நீங்கள் கேட்டீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் தமிழர்ன்ற பாசமும் இல்லை, கட்சி பாசமும் இல்லை, தன்னுடைய வளர்ச்சிக்காகத்தான் annamalai மூன்று வருடம் செயல்பட்டார். மிதமிஞ்சிய வேகம் சொன்னார்ல குருமூர்த்தி, அது கட்சி வளர்ச்சிக்காகவா தன்னுடைய வளர்ச்சிக்காகவா? பெரிய கேள்வி இது. வந்து நம்ம annamalai வந்து ஏதோ பகையாளி இல்லை வேறு ஏதோ திமுக சொல்கிறோம்ல, அறிவாலயத்திலேருந்து பேமெண்ட் வாங்கின்னு பேசுகிறோம், இவரும் தான் பேசினார் ஆன்டி இன்கம்பன்சி இல்லைன்னு. நம்ம அதுதான் போட்டோம் தலைப்பில். ஆன்டி இன்கம்பன்சி இல்லை நீங்கள் பேசுவதற்கு அறிவாலயம் உங்களுக்கு கொடுத்த பேமெண்ட் எவ்வளோன்னு நம்ம கேட்குறோம்ல. நீங்கள் எங்களை கேட்பீங்களா? கேள்வி கேட்டோன்னு இரநூறுபா கிரெடிட் ஆச்சு, இரநூறுபா கிரெடிட் ஆச்சு நக்கல் பண்ணுறது தான் நீங்கள் மீடியாவை பார்த்து. அதே கேள்வி நாங்கள் கேட்குறோம். அப்போது தன்னுடைய வளர்ச்சிக்காகத்தான் annamalai செயல்பட்டார் என்பதை auditorgurumoorthy வெளிப்படையாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். பாஜக தலைமை சொன்னது தான் இப்போ ரொம்ப நாள் கழித்து குருமூர்த்தி வெளிப்படுத்தியிருக்கிறார். இதுக்கப்புறமாவது தமிழ்நாடு பாஜக தலைவர்கள் இது ம- இது தமிழ்நாடு பாஜக தலைவர்கள் இன்னொன்று கேபி ராமலிங்கம் கடுமையாக பேட்டி கொடுத்துருக்கார். அதிகாரியாக இருந்தால் கட்சி நடத்த முடியாது, கட்சியோட தன்மை தெரியும். அவர் வேற கழுவி கழுவி ஊற்றிருக்கார் ஒரு நாள். அப்போது எல்லாருக்கும் ஏன் target? Nirmala Sitharaman target, Gurumoorthy target, K P Ramalingam target, கட்சியில் உள்ளவங்களும் டார்கெட்டு. ஒரு அதிகாரியாக இருந்தால் ஒரு கட்சி வழி நடத்த தெரியாது, அவங்க அதிகாரி மாதிரி நடந்துப்பாங்க, தாம் தூம் நடந்துப்பாங்க, எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுவாங்க, நடவடிக்கை எடுப்பார்கள். அதுதான் தமிழ்நாடு பாஜகவில் மூன்று வருஷம். இது வளர்ச்சி அல்ல, இது வீக்கம். பாஜக ஸ்ட்ராட்டஜிக்கு நேர்மாறான செயலாக முடிந்து விட்டது. இப்போ Annamalai வார் ரூம், Annamalai ரசிகர்கள் என்ன சொல்ல போகிறான்னு தெரியல.
நன்றிங்க சார்.
நன்றி.